ஸ்பெஷாலிட்டிஸ் டீ தான் ஜாஸ்தியாக இருக்கிறது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சிடிசி டீ எல்லாருக்கும் தெரியும், டெஸ்க் டீ நம்ம காமனாக சொல்லுவார். இது இல்லாமல் நீங்கள் பார்த்தா we have orthodox black tea. இது வந்து டீ லீஃப் அப்படியே ரோல் பண்ணியிருக்காரு. உங்கள் பார்த்தாலே தெரியும், ஹோல் லீஃப் அப்படியே ரோல் பண்ணி வச்சுருக்கு. ஸோ அது ப்ராசஸிங்கில் வேறு டிஃப்ரென்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. சேம் டீ லீஃபை நம்ம ரோலிங் அந்த ப்ராசஸ் தான் இதில் அடாப்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ இது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் orthodox tea, orthodox black tea. இது இல்லாமல் நமக்கு க்ரீன் டீஸ் இருக்குது. க்ரீன் டீ தான் எல்லாருக்கும் தெரியும். It is non oxidise tea. Oxidation இருக்கிற ப்ராசஸ் இதில் நடந்ததில்லை. அது நம்ம பிளாக் பண்ணிட்டு தான் க்ரீன் டீ தயாரிக்கிறது. ஸோ க்ரீன் டீ தான் இப்படி இது ரோல் பண்ணால் இதுவும் ரோல்டு க்ரீன் டீ. இது மெஷின் ரோல் தான். அதே டைமில் we have இல்லை ஹேண்ட் ரோல்டு, ஹேண்ட் ஒரு அது കഴിഞ്ഞിട്ട് പറയാം മോനെ. இது பார்த்தா hand rolled green tea. Machine ரோல்டும் இருக்குது, ஹேண்ட் ரோல்டு இருக்குது. கையாலையும் தயாரித்தது, அதேபடி மெஷின் வச்சோம். இது இல்லாமல் நமக்கு வேறொரு பொருள் என்ன இருக்குன்னா ஒயிட் டீ. ஒயிட் டீனா இது ரொம்ப ஸ்பெஷலு. டீ பட்ஸை வந்து வெயிலில் காய வைக்கிறது தான் ஒயிட் டீ. அதுக்கு சில்வர் டிப்ஸ்னு சொல்லுவார். இது நியூட்ரிஷன் வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்கிறது தான். இதெல்லாம் ஸ்பெஷாலிட்டி டீ கேட்டகரியில். இதில் எவ்வளோ சிரமம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்படிப்பட்ட பட்ஸை மட்டும் கையால் ப்ளக் பண்ணி ட்ரை பண்ணி தான் நம்ம எடுக்கணும். ஸோ அதனால தான் இப்போ நிறைய பேர் வரவங்க எல்லாம் இதுக்கு ரொம்ப காஸ்ட்லின்னு கேட்குறேன். அது காஸ்ட்லி ஆகிறோட காரணம் அதுக்கு பிறகு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப ஹை நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்கிறது. இது வந்து சும்மா சூ கூட நமக்கு பண்ணிடலாம். தண்ணியில் போடாமல் சும்மா சூ கூட பண்ணிடலாம். அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். க்ரீன் டீ ஆனாலும் ஒயிட் டீ ஆனாலும் ரெண்டுமே வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு 70 to 80 degree டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி ஒரு பிஞ்சு இலையை போட்டு ஒரு கிளாஸில் நம்ம ஊற்றணும். ஒரு 2 to 3 மினிட்ஸுக்கு அப்புறம் அப்படியே வந்து அதோட இன்ஃப்யூஷன் ஆகிடும். அதுதான் நம்ம குடிக்க வேண்டியதாக வரும். இல்லாமல் நம்ம சும்மா கொதிக்க வச்சு அதோட டேஸ்ட் அப்படியே மாறிடுவார். அந்த ப்ரொசீஜர் தப்பு தான். இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் சொல்கிறேன். இங்கே வரவங்க எல்லாம் நிறைய அப்படி சொல்கிறாரு, நம்ம அப்படியே கொதிக்க வச்சு தான் குடிக்கிற, அது தப்பு தான். நம்ம சுடு தண்ணி ஒரு வார்ம் வாட்டர் தான் நம்ம அதுக்காக யூஸ் பண்ண தேவைப்படும். அதில் வந்து சுகரு இந்த மாதிரி ஒன்றும் ஆட் பண்ணக்கூடாது. அதோட குவாலிட்டி வந்து அப்படியே இருக்கணும்னா வேணும்னா ஹனி ஆட் பண்ணிடலாம். ஆனால் கூட கொஞ்சம் சுகர் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணணும். அப்புறம் வந்து we have some value added teas. இதே மாதிரி ப்ளூ டீ. ப்ளூ டீ உங்களுக்கு தெரியும், ப்ளூ டீ ஃப்ளவர்ஸை ஒயிட் டீயில் மிக்ஸ் பண்ணுறதா ப்ளூ டீ. இது இல்லாமல் நிறைய masala tea, ginger tea, mint tea, cardamom tea, இப்படிப்பட்ட நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணிவிட்டு அவர் அவரோட டீயை எடுத்துகிட்டு வந்திருக்கு. We have oolong tea also. Oolong tea இருக்குது, பிளாக் டீ. இப்போ இவர் மூணு பேருமே வந்து வித்தியாசமான க்ரோவர்ஸ். அவர் அவரோட ப்ராடக்ட்டு மூணு பேரும் வித்தியாசமாக இங்கே எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்கு.
இப்போ இங்கே நம்ம சேல் ஆக்சுவலாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இங்கேருந்து வாங்கிடலாம். இதுக்கு பிறகு கூட அவரோட காண்டாக்ட்ஸ் உங்களுக்கு கலெக்ட் பண்ணால் இந்தியாவில் எங்கே வேணாலும் அவர் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் டெலிவர் பண்ணிடுவார்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர்?
டெஃபினட்டாக எல்லாரோடையும் கார்ட்ஸ் இருக்குது.
நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
நம்பர் ஒருத்தர் சார்.
நீங்கள்.
என்னோடய பேர் குமாரன், பிகே நேச்சுரல் ஃபார்ம்னு சொல்லி நீலகிரியில் இருக்கிறோம். எங்களோட காண்டாக்ட் நம்பரு 9943921166. இந்த காண்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டாலும் நம்ம எங்கே வேணாலும் அனுப்பி கொடுத்துருவோம். ஓகே.